என்னுடைய பேர் ரெபேக்காள். நான் வந்து செங்கல்பட்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் எங்கள் ஊர், ஓவர்டன்பேட்டைன்ற ஊர். நான் அங்கேருந்து என்னுடைய மகளுடைய ப வேலை நிமித்தமாக என் மக கோஷாவில் வேலை செய்கிறாங்க. அது நிமித்தமாக நான் இங்கே வந்து இருக்கேன். நான் வந்து இங்கே ஜீசஸ் காலில் எல்லா ப்ரேயருக்குமே நான் கலந்துப்பேன். எங்கள் அம்மா பேர் வந்து மேரி சந்திரா. அவங்களுக்கு வந்து கேன்சர் நாற்பது வயசில் ஸ்டார்ட் ஆச்சு. ஒவ்வொரு வருடமாக ஆண்டவர் தான் என்னுடைய சாட்சி நிமித்தமாகவும் ஜபத்தின் நிமித்தமாகவும் ஆண்டவர் ஜீவனை கொடுத்து வச்சிருக்காரு. நான் வந்து லைட் ஹவுஸில் என் மகளுடைய வேலை நிமித்தமாக அங்கே இருக்கேன். வார வாரம் செவ்வாய்க்கிழமை பாஸ்டிங் Prayer, வெள்ளிக்கிழமை ப்ரேயரில் போயிட்டு நான் கலந்துப்பேன். ஆண்டவராண்ட போராடி ஜெபம் பண்ணுவேன் அவங்களுடைய ஜீவனுக்காக. ஏசப்பா வந்து அவங்களுடைய ஜீவனை கொடுத்தாரு. நவம்பர் ஒன்பதாம் தேதி வந்து பேக் சைடு ஒரு சின்ன புண்ணு மாதிரி வந்து அந்த புண்ணு வந்து அப்படியே அழுவி அந்த சைடு புல்லாக அந்த சதை அழுகி அப்படியே புழு வச்சிடுச்சு. அதுக்கப்புறமா நான் சரி இங்கேருந்து எனக்கு ஃபோன் வந்து என் தம்பி பிள்ளைங்க ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம். அங்கே வந்து உடனே ஆப்ரேஷன் பண்ணி அந்த சதையை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. மூணு மணி நேரம் அவன் ஆப்ரேஷன்னாங்க. ஒரு பத்து கையெழுத்து என்னாண்ட வாங்கினாங்க. ஒரு இருபது நிமிஷம் தான் அவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அவங்க ஜீவனோடு இருக்கிறது ஒரு இருபது நிமிஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஜீசஸ் கால் ரெண்டு ஜப எண்ணெய் நான் என்னுடைய பேக்கில் எப்போதும் இருக்கும். அந்த ஜப எண்ணெயை வச்சுன்னு இருந்தேன். அப்போ நான் வந்து ஜபம் பண்ணி அவங்கள ஆப்ரேஷன் தேட்டருக்கு அனுப்பினேன். நான் அழுது முழங்கால் படிட்டு ஜெபிச்சுக்கினே இருந்தேன். அதுக்கப்புறமா ரெ மூணு மணி நேரன்றது ரெண்டு மணி நேரத்துலேயே டாக்டர் கூப்பிட்டாங்க. அப்புறம் எங்கள் தம்பி பையன் போயிட்டு என் மகனும் பார்த்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் அவங்க கண்ணு வீழ்ச்சிட்டாங்க, மயக்கம் தெளிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு சொன்னாங்க. நாங்கள் ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கின்னு இருந்தோம். நான் ஒரே ஆள் தான் அவங்களோட நான் போராடிக்கின்னு இருந்தேன். ஆண்டவர் எனக்கு எனக்கும் கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் அதில் இருந்தும் தேவன் எனக்கு அவங்களுக்கு பாடு எடுக்க பலன் கொடுத்தாரு. ஏசப்பாவுக்கு தான் நான் நன்றி சொல்கிறேன். டிசம்பர் வந்து நவம்பர் ஒன்பதாம் தேதி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். நவம்பர் முப்பத்தி ஓராம் முப்பதாம் தேதிக்கெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு இருந்து என்னுடைய வீட்டுக்கு ஓவர்டன் பேட்டைக்கு கூட்டிக்கின்னு வந்துட்டேன். இப்போ வீட்டில் இருக்காங்க. நேற்று எங்கள் அம்மா தான் அவங்களே வந்து நான் வெள்ளிக்கிழமை போய் எங்கள் பாஸ்டிங் ப்ரேயரில் சாட்சி சொல்லலான்னா என்னை விடவே மாட்டேமா அப்படின்னு சொன்னால் அவங்களே என்னுடைய வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனாங்க. இந்த நேரத்தில் கூட நான் தேவனுக்கு நன்றியாக இருக்கேன். எங்கள் அம்மா ஜீவனை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த வருடம் முழுவதுமாக என்னையும் என் குடும்பத்தின் பிள்ளைகளையும் பாதுகாத்தார். என் தேவனுக்கு கொடான கொடிய நன்றியை செலுத்துகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜபகோபுரத்தில் வந்து எங்களுக்காக இரவும் பகலும் ஓயாமல் துதித்து கொண்டு இருக்கிற சகோதரன் Paul Dhinakaran அவர்களுக்கும் அவருடைய மனைவி அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பணி புரிகிற ஊழியம் செய்கிற ஒவ்வொருவருக்காகவும் நான் நன்றி சொல்கிறேன். நாங்கள் எந்த நேரத்தில் நான் ஜீசஸ் காலில் நாங்கள் ஃபோன் பண்ணாலும் நாங்கள் அழுதுக்குன்னு ஃபோன் பண்ணுற நேரத்தெல்லாம் கூட அழாதீங்க, கடவுள் அற்புதம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலான வார்த்தையை சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தின ஊழியர்களுக்காகவும் நான் நன்றியை சொல்கிறேன். நன்றி.